அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேவி தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மஹே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான இரண்டு ராசிகளை பற்றி சொல்கிறேன். நம்ம எப்பயுமே கிரக இணைவுகளை பற்றி நம்ம நிறையா பேசிகிட்டு இருந்திருப்போம். ராகு பற்றியோ கேதுவை பற்றியோ இல்லை வந்து ராகு கேது சந்திரன் சம்மந்தப்பட்ட கிரக இணைவுகளை பற்றி நிறைய இணைவுகளை பற்றி நம்ம பேசிட்டு வருவோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கிரகங்கள் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். மற்ற ராசிகள்லாம் கூட இப்போ மேஷத்துலேருந்து மீனத்தை வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் ரொம்ப அடி அதிகமாக அடி வாங்குறதை எடுக்கிறோம் எடுத்தணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தனுசுவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனமும் தான். இந்த தனுசு மீனம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு தாத்பரியம் கொண்ட ஒரு ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனால் காலகட்டம் அவங்களை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவர்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி கொண்டு போயிடும். இதில் நிறைய தாத்பரியங்கள் உண்டுங்க. ஏன்னா இந்த தனுசு மீனத்தை பற்றி பேசணும் அப்படின்னு பேசினா நிறைய பேசி பேசலாம். ஒரு ராசி சக்கரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் தன்னுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ப ரகசியங்களை ராசி சக்கரத்துக்குள்ளேயே ஒளிச்சு வச்சிருக்கு. அதை கரெக்டாக நம்ம எடுத்து நம்ம கரெக்டாக ஆப்ரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக ஜெயிக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் மீன ராசிக்காரர்களை பற்றி பேசுவோம். எப்பயுமே ஒரு ஒரு ஜாதகர்களுக்குமே வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எல்லா ஜாதகக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தன் நல்லது பண்ணுறான்னா ஒருத்தன் கெட்டது பண்ணுவான். இப்போ ராகு எப்படி முன்னோக்கி கொண்டு போதோ அதே மாதிரி அந்த ராகு கொண்டு போகிற விஷயத்தை எல்லாம் பின்னோக்கி கொண்டு போய் கொண்டு பின்னோக்கி இழுத்துட்டு வருவான் சில பேர். இந்த சில பேர் ஏன் நான் உபயோகப்படுத்துகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஆசையெல்லாம் நம்ம க நம்ம ட்ரீம் வச்சு நம்ம அப்படியே கொண்டு போயிட்டுருப்போம். அதில் பல விதமான தடைகளை அப்படியே புல் பண்ணி கொண்டு வர்றது பின்னாடி கேது. அது மாதிரி தான் இந்த தனுசு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, தனுசுக்கு அதிபதியும் குரு, மீனத்துக்கு அதிபதியும் குரு. இந்த தனுசு ராசியிலும் மீன ராசியிலையும் உட்காந்துருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் அதே மாதிரி இந்த தனுசு மீனத்தில் இருக்கக்கூடிய அதிபதியான குருவும் நல்லவர் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்பயுமே இந்த ஆனால் அதிபதி குரு தான், ஆனால் அவங்களுக்கே அவங்க நல்லதாக இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த தனுசு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தனுசு ராசிக்கு நல்லதாக பண்ணுற ஆள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனும் அதே சமயம் வந்து சூரியனும் செவ்வாயும் நல்லது பண்ணுவாங்க தனுசுக்கு. மீனத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல சந்திரனும் செவ்வாயும் நல்லது பண்ணுற ஆளுங்க. அதே தனுசுக்கு வந்து கெட்டது பண்ணுற ஆளுங்க எடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அதே சுக்கிரன் வந்து சூரியன் சனி இவங்களாம் வந்து கெட்டது பண்ணுவாங்க, புதனும் கெட்டது பண்ணுவாங்க.
சாரி இதே வந்து தனுசுக்கு எடுத்துங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதனும் சுக்கிரனும் கெட்டது பண்ணுவாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா சூரியன் சுக்கிரன் சனி புதனும் கெட்டது பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து சிமிலர் கேஸ் தான். ரெண்டு பேருமே இப்போ தனுசை பார்த்தீங்கன்னா அப்படி மீனத்தை பார்க்கலாம், மீனத்தை பார்த்தீங்கன்னா தனுசை பார்க்கலாம். ரெண்டு பேருக்கும் அப்படியே ஒரு ஈக்குவலான பலன்களை தான் ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி வரும். தனுசுக்காரர் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நான் வரைக்கும் பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய போராட்டம், சிக்கல்கள், அடி உத, பிரச்சனைகள், பிரச்சனைகளோட உச்சக்கட்டம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரர்களாக நான் பார்த்துருக்கேன். ஒரு குரு காரகத்துவம் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் அவர்களுடைய ஆட்சி ஆட்சி காலத்திலோ இல்லை சனியோட ஆட்சி காலத்திலோ இல்லை சனியோட குரு சேரும் பொழுதோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த ஜாதகத்தில் செயல்படும் பொழுது தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியுது. ஓ, இந்த பலன்கள் இப்படி நடக்கும்போது இந்த மாதிரியான பலன்கள் இவர்கள் அனுபவிக்கிறார்கள்ங்கிறத அந்த கிரகத்தினுடைய ஜாதக நிலையை வச்சு சொல்லிட முடியுது, ஈஸியாக எடுத்துட முடியுது. அந்த அளவுக்கு வந்து குரு காரகத்துவம் வந்து ரொம்ப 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 மிக மோசமான காரகத்துவம் நான் சொல்லுவேன். அதனால குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம். குரு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க குரு வந்து அப்படி, குரு வந்து நல்லவர், குரு பார்க்க கோடி நன்மை, இப்போ இதெல்லாம் ஓகே தான். ஆனால் குரு தசை நடக்கிறவங்கள போய் கேட்டு பாருங்க, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க, மிகப்பெரிய கொடுமையான பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பாங்க. கண்ணுக்கு முன்னாடியே காசு காணா போகும், கண்ணுக்கு முன்னாடியே வந்து வட்டி கட்டுற நம்ம சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் பிடுங்கிட்டு இருப்பாங்க. கண்ணுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாரிச்ச அடுத்தவனோட வயிற்றுல ரப்ப வேண்டியதாக இருக்கும், வட்டி கட்ட வேண்டியதாக இருக்கும், போட்டால் காசு எடுக்க முடியாது. அதே மாதிரி வியாபாரம் நல்லா போயிருந்த வியாபாரம் முடங்கி போயிடும். உடல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் மன கணவன் மனைவி சண்டை, பிரிவு, பிரச்சனை, போராட்டங்கள், சுற்றிலும் எதிர்ப்பு, வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவானவர் கொடுத்து கொண்டிருக்கார். அதே போல் இந்த குருவானவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மையெல்லாம் அப்புறம் தாங்க. எப்பயுமே குருவுக்கு வந்து ஒரு மூணு வேலை உண்டு. எதுக்கு இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் இதுக்கு மேலே நீங்கள் உங்களை வாழ்க்கையை சரி பண்ணிக்கலாம். ஏன் உங்கள் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குருவினுடைய காரகத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விஷயம். ஒன்று, இருக்கக்கூடிய இடத்தை சுத்தப்படுத்துவது, அதாவது கிளன்சிங்னு சொல்லுவோம், கர்மாவை வந்து சுத்தப்படுத்திக்கிறது. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை நீக்கி அந்த ஜாதகருக்கு நல்லது பண்ணுறதே குரு தான். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை, குரு தசையில் கல்யாணம் பண்ணுறது, குரு தசையில் வந்து வாழ்க்கையில் வந்து புள்ள பத்துக்கிறது, எல்லா விஷயங்களுமே குரு தசையில் தான். அப்போ குருவானவர் நம்ம ஜாதகத்துக்கு நல்லவா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய யோகம். அதே குரு நம்ம ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னா அவரை மாதிரி வச்சு அதாவது அதுக்கு பேர் தான் குரு கொல்லான்னு பேர். குரு கொல்லான்னா கொல்ல மாட்டார், ஆனால் கொல்வதற்கு இணையான எல்லா பிரச்சனையும் கொடுத்துருவார். ஏண்டாப்பா வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு போட்டு நசுக்கி புழிஞ்சு எடுத்து தூக்கி கிடாச்சிருவாருங்க. அது நிறைய பேருடைய வாழ்க்கையில குரு தசையில பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரோட வாழ்க்கையில பார்க்கலாம், தனுசு ராசிக்காரர்கள் பார்க்கலாம், மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பார்க்கலாம், கடகலக்கணக்காரங்களுடைய ராசியை பார்க்கலாம். அதே மாதிரி இதெல்லாம் கடகத்தில் வந்து குரு உச்சமாக இருந்தாலும் அவர் கடகத்தில் குருவானவர் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா பிரச்சனை இல்லைன்னா அதுக்கு சனி மாரகாதிபதி. அப்போ என்ன பண்ணுவார், சனியோட குரு சேர்ந்துருச்சு அப்படின்னா ஊர்பட்ட பிரச்சனை. இப்படி பல விதமான விஷயங்கள் வந்து தாத்பரியங்கள் உண்டு கிரகங்களுக்குள்ள. அப்போ தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையும் மீனராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் நல்லா கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருடைய வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனை, சொல்கிற பேச்சை வந்து உடன்பாடு போடாமல் இருக்கிறது, எனக்கு தெரியுங்கிற மனப்பான்மையில போய் எல்லாம் செய்வாங்க, நல்லா கரெக்டாக செய்வாங்க. ஆனால் சொந்த வாழ்க்கையில் சொந்த வீட்டுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருப்பாங்க. அடுத்தவர்களுக்குன்னு போகும்போது இவங்க நல்லா வேலை செய்வாங்க, அடுத்தவர்களுக்கு நல்லா வழிகாட்டுவாங்க, அடுத்தவர்களுக்கு எல்லாம் உதவி செய்வாங்க, அடுத்தவர்களுக்கு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தன் ஒரு ரூபாயாக வரமாட்டான். எப்பயுமே என்ன சொல்லுவாங்கல்ல, கடனை வந்து க நல்லது நடக்கும்போது எல்லாம் பங்கிட்டுக்குவாங்க. ஆனால் கடன் பிரச்சனைன்னு வரும்பொழுது வந்து எவனும் வரமாட்டான். அந்த மாதிரி தான் தனுசு ராசிக்காரோட வாழ்க்கையில் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கான்டாக்ட் வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய ஆள்கிட்ட நட்புறவு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இவர்களுக்கு இவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒருத்தன் வரமாட்டான், இவளை சரி செய்யறதுக்கு யாரும் வரமாட்டான். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்பி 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 இறங்கி இறங்கி வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஏமாந்து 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 பெரிய அடி த நொந்து நூலாக இருக்கிறவங்க தனுசும் இந்த மீனராசிக்காரர்களும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இவங்க எப்போ வந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, அடுத்தவங்களை வந்து காப்பாற்றணும், நம்மளால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, அப்பயே குரு காரகத்துவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடுது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருக்கிறவங்களை எல்லாம், அதாவது இவங்க கூட சேர்றவங்களை எல்லாம் காப்பாற்றி விட்டுரும். அவர்களுடைய கர்மா இவருக்கு வந்துடும், இவருடைய நல்லதெல்லாம் அவங்களுக்கு போயிடும். இதுதான் அங்கே விஷயம். அதனால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. அளவுக்கு மீறி கடனை வாங்காதீங்க. கொடுத்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வட்டிக்கு கொடுக்காதீங்க. கண்டிப்பாக பணம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி உங்கள் நகையை இரவல் கொடுக்காதீங்க, கண்டிப்பாக திரும்பி வராது. மிக முக்கியமாக வந்து ஏன்னா குரு காரகத்துவம் உங்களுக்கு அதே ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. அப்படி நல்லா இல்லை அப்படின்னா பெரிய பிரச்சனை போயிடும். இது வந்து வெறும் நான் அதிபதியை வச்சு தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய தாத்பரியங்கள் உண்டு. உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் இப்போ தனுசுக்கு எடுத்துங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கேட்டிங்கன்னா சூரியனும் செவ்வாயும் நல்லவர்கள். அப்போ ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் நல்லா இல்லை அப்படின்னா சூரிய தசையில் செவ்வாய் தசையெல்லாம் பாருங்கள், அவங்க ஜாதகத்தில் நல்லா இருப்பாங்க, ஆனால் நல்லபடியாக வாழ மாட்டாமல் இருப்பாங்க. அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் பாவியாக இருப்பாங்க. அப்போ தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில் வந்து கட்டிட்டு வந்த மனைவியால் பிரச்சனை, இல்லை இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனை, மோதல் அடி தட்டி உதைக்கிற வரைக்கும் நடக்கும். ஏன்னா அங்கே ஒரு அங்கே ஒரு சுக்கிரனும் இங்கே புதனும் வந்து சுக்கிரனும் இங்கே குருவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தாத்பரியம் மாறி வரும். இவர் வந்து பிராமன் சுத்தம் பூஜை புனஸ்காரங்கள் இருப்பாங்க. ஆனால் அங்கே சுக்கிரன் வந்து எப்படி இருப்பார் அப்படிங்கிற அப்படியே மாற இருப்பார். மட்டன் திங்கிறது மீன் திங்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். காரகத்துவம் மாறும் போது அங்கே அடித்தடி பிரச்சனைகள் ஓவராக வரும் தனுசு ராசிக்காரர்களுடைய வீட்டில். அதே வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் வீட்லையும் பாருங்கள், இங்கே சுக்கிரன் சனி புதன் எல்லாம் பிரச்சனை இருப்பாங்க. அப்போ மீனராசிக்காரர்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் சனி தசை சுக்கிர தசை புதன் தசை சு இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு எடுத்துரும். அது உங்கள் தசை நல்லா அந்த இந்த மாரகரன்னு பேர், இதுக்கு பேர் மாரகரன்னா மரணத்துக்கு இணையான பிரச்சனைகளை கொடுப்பவர்கள்னு பேர். அசுபரன்னா வெறும் பிரச்சனை தான் கொடுப்பாங்க. ஆனால் மாரகரன்னா மரணத்துக்கு இணையான பிரச்சனைகளை கொடுப்பவர்கள்னு அர்த்தம். சில நேரத்தில் வாழ்க்கையை வேணான்னு சொல்லி ஒதுக்கி தூக்கி போடுற அளவுக்குலாம் பிரச்சனைகள் கொடுத்துரும். அதனால் அன்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் யார் நல்லவன் யார் கெட்டவன் யார் கொடுக்குறா யார் தடுக்கிறா யார் முடக்கிறா அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. அந்த சரியில்லாத காலகட்டத்தில் போய் பணத்தை போடுறது, சரியில்லாத காலகட்டத்தில் நல்ல விஷயங்களை செய்வது, இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் போய் நீங்களே உள்ள போய் லாக் ஆகிட்டு அப்புறம் நீங்கள் எந்த கிரக பயிற்சி பார்த்தும் பிரயோஜனம் இல்லை, ராகுகேது பயிற்சி பார்த்தும் பிரயோஜனம் இல்லை, குரு பயிற்சி பார்த்தும் பிரயோஜனம் இல்லை. நிறைய நீங்கள் வேணால் பேருக்கு சொல்லிக்கலாம், எனக்கு குரு அங்கே உட்காந்துருக்கு, குரு இங்கே உட்காந்துருக்கு, குரு இப்படி போனார், குரு அப்படி வழக்கம் வந்தார், தெக்க போனாருன்னு சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் குரு நல்லா பண்ண மாட்டார்.
அதனால் எல்லா பயிற்சியாக இருந்தாலும் அந்த கிரகமானது உங்கள் ஜாதகத்தில் சுபராக இருந்தால் சுப பலன்களையும், அந்த ஜா அந்த கிரகக்காரர்களுக்கு அந்த ஜாதகக்காரர்களுக்கு அந்த கிரகமானது அசுபம் தான் அசுப பலன்களை தான் கொடுக்கும். ஆனால் வலுவிழந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, வலு விருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். இதெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் ப்ராக்டிக்கலாக அவங்க லைஃப்லேருந்து நடக்கிற ஜாதகம். நிறைய பேருடைய வாழ்க்கை நான் வந்து தீரியை படித்து நான் சொல்லலை, இதான் இங்கே இருக்குது அப்படி இருக்குன்ட்டு. ஆனால் பல பேருடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இந்த கிரக காரகத்துவத்தை எடுக்கும்போது இந்த வாழ்க்கையானது இப்படி தான் போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். அதனால் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் தடுக்கிறா, யார் முடக்கிறா, யார் கெடுக்கிறா அப்படிங்கிற விஷயம் டேட்டா தெரியல அப்படின்னா இன்னும் நீங்கள் ஆயிரம் ஜோசியரை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க, ஆயிரம் பரிகாரங்களை பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. இன்னும் பத்து பயிற்சி வந்தாலும் உங்களுக்கு ரிசல்ட் வராதுங்கிறத மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி பல இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன், எல்லா இந்த உலகத்தில் பல கோடி குரு தஸ் குருஸ்தலம் உண்டு, எல்லா கோயிலும் குரு தட்சிணாமூர்த்தி உண்டு. எந்த குரு உங்கள் ஜாதகத்தில் வெற்றியை கொடுக்குறார், எந்த குரு உங்கள் ஜாதகத்தில் முடக்கிறாருன்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக பலனும் வழிபாடு செஞ்சு பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் அதை பற்றி டீட்டெயில் கன்சல்டேஷன் தெரியணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உடச்சி வெளியே கொண்டு போகிறதுக்கு. அதனால் பயப்பட வேண்டாம். அதனால் மிக முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது, தனுசு ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களும் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த நாலு விஷயம், கடன் வாங்குறது, கடன் பத்திரத்தில் கையெழுத்து போடுறது, உங்கள் நகையை கொடுக்குறது, அடுத்தவனை நம்பி முதலீடு போடுறது, அடுத்தவன் பொருளுக்காக நீங்கள் ஜாமீன் போடுறது எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா குரு உங்களை நல்லா வச்சு செஞ்சு எல்லாத்தையும் வலிச்சு விட்டு அமுச்சு விட்டுருவாரு. ஜாக்கிரதையா இருங்க. நற்பவி நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.